வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவில். அதாவது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்துக்கு அடுத்தது தாளவாடி போகும் வழியில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டுக்கு அருகிலேயே மிகவும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள ஒரு கோவில். இந்த கோவில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அனைவராலும் தெரிந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோவில். இந்த கோவில் வந்து பண்ணாரி மாரியம்மன் கோயில்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருக்குமே, அதுபோக கர்நாடகாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பண்ணாரி மாரியம்மன் கோவிலுங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்கிறதுனால மேக்சிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ நாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு எந்த வழியாக வரலாம் அப்படிங்கிறத நாம் முதல்ல சொல்லிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சத்தியமங்கலம் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து நேராக பண்ணாரி வரலாம். இந்த ரோடு தான் வந்து என்ஹெச் ரோடு. அது அப்படியே நேராக திம்பம் போகிற ரோடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு வழியும் இருக்குது. அந்த வழி எதுன்னா இப்போது நம்ம அதாவது புளியம்பட்டியிலேருந்து லெஃப்டில் ஒரு ரோடு கட்டாகுது பண்ணாரி போகிறதுக்கு. அந்த ரோடு வழியாக வந்தோம்னா பவானி சாகர் டேம் வந்து பவானி சாகர் டேம்லேருந்துட்டு திரும்பவும் நேராகவே வந்தோம்னா பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு வரலாம். இந்த கோயிலுக்கு இந்த இரண்டு வழியாகவும் வரலாம் கோயம்புத்தூர்லேருந்து வந்தால். அதே நேரத்தில் நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி மேட்டுப்பாளையத்துலேருந்தெல்லாம் வந்தீங்க அப்படின்னா ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து சிறுமுகை, சிறுமுகையிலேருந்து பவானி சாகர் டேமுக்கு வர வழியில் வந்தோம்னா பவானி சாகர் டேம்கிட்ட வரும்போது முன்னாடி அங்கே சத்தியமங்கலத்துக்கு ஒரு ரோடு முன்னாடியே கட்டாகுது பவானி சாகர் டேம் போகிறக்கு. அங்கே வந்து நேராக பவானி சாகர் டேம் வந்துட்டு நம்ம திரும்பவும் பண்ணாரி வந்துடலாம். அதாவது மேட்டுப்பாளையம் to Sathi road, இந்த ரோடு வந்து அதில் வந்துட்டு ஒரு நாலு ரோடு வரும். அந்த நாலு ரோட்டில் லெஃப்ட்டு கட் பண்ணி வரலாம். இல்லை அதுக்கு முன்னாடியே பவானி சாகர் டே அதை மேட்டுப்பாளையத்துலேருந்து வரப்போ பவானி சாகர் டேமுக்கு வரக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியாக வந்தாலுமே நாம் வந்து இங்கே பண்ணாரி மாரியம்மன் கோயில் அடையலாம். கோபியிலேருந்து வரவங்க கோபியிலேருந்து சத்தி வந்து சத்தி வழியாக வந்துடலாம். இப்படி இத்தனை வழியில் வர்றதுக்கு வழிகள் இருக்குது. இப்போ நாம் இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறத பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சரியான கூட்டம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்து போய்க்கலான்னு எங்கள் வீட்டில் எல்லாம் சொன்னதுனால ஐம்பது ரூபா டிக்கெட்டு தான் இங்கே இருக்கிறதுலையே அதிகம். அதாவது என்னென்னா இங்கே வந்து பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு, முப்பது ரூபா டிக்கெட்டு, ஐம்பது ரூபா டிக்கெட்டுன்னு மூணு பிரிவு இருக்குது. இந்த மூணு பிரிவில் நாம் வந்துட்டு ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் ஆனால் நான் வந்து போகல, டிக்கெட் வாங்கிட்டு சாமி கும்பிட்றதுக்கு. ஏன்னா நம்மளுக்கு கூட்டமாக இருக்கிற போது உள்ளே போகிறதுக்கெல்லாம் சிரமம். அதனால் நான் வந்துட்டு போகல. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஐம்பது ரூபா டிக்கெட் லைனுக்கே பாருங்கள், இப்போ நாம் எவ்வளோ தூரம் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். இதில் போய் மறுபடியும் லெஃப்ட்டு திரும்பினோம்னா மறுபடியும் தூரத்தில் அங்கே போய் தான் நிற்கணும். பாரு, இதுதான் என் பொண்ணு, என் பொண்ணுங்க என் பேத்தி, என் ஒய்ஃபு எல்லோரும் லைனில் நிற்கிறதுக்கு போகிறாங்க. போய் இங்கே போயிட்டு பா பாப்பாவை வச்சுட்டு உன்னால் லைனில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, நீ அங்கே முன்னாடி உட்காந்துக்க, நம்ம கூட வந்து அப்படி ஜாயின் பண்ணிக்குவியாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க முன்னாடி போகிறாங்க. போய் இங்கே எங்கள் சித்தி பையனும் கூட வந்திருந்தான். அப்போது அவங்கெல்லாம் இங்கே லைனில் நிற்கிறாங்க. லைனில் நின்றுட்டு பாருங்கள், இது வரைக்கும் வருது. இங்கேருந்து போய் மறுபடியும் அந்த டோக்கன் வாங்கிட்டு மறுபடியும் டோக்கனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கம்பி வழியாக உள்ளே போய் மறுபடியும் திரும்பி ரிட்டர்ன் வந்து அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்க முடியும். சரின்னு நான் இவங்களை இங்கே நிற்க சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாரியம்மன், அதாவது பண்ணாரி மாரியம்மன் கோயில் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே வந்தேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க லைன் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு அப்படியே அந்த லைனெல்லாம் எவ்வளோ தூரம் இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லி காமிக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். வந்து பார்த்தா இங்கே இப்படியே வந்துட்டுருக்கிறப்போ பாருங்கள், இன்னும் இங்கேருந்து லைனில் நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி இங்கே வந்து இன்னும் எவ்வளோ தூரம் வரணும் பாருங்கள். அந்த டோக்கன் கொடுக்குற இடத்துக்கு உங்களுக்கு தெரியும். ஐம்பது ரூபா டோக்கனுக்கு எவ்வளோ தூரம் வரணும் பாருங்கள். வந்து இப்படி வந்து இங்கே தான் திரும்பணும். திரும்பி இன்றைக்கெல்லாம் குறைஞ்சது மொத்தம் ஐம்பது அறுபதாயிரம் பேரெல்லாம் வந்திருப்பாங்க. அந்தளவுக்கு கூட்டம் பாருங்கள். இங்கே தான் என் பொண்ணு உட்காந்துருக்குறான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்கே வந்து மறுபடியும் வந்துகிட்டே இருக்கணும். வந்து அப்படி போய் சுற்றி வந்தோம்னா தான் அந்த டோக்கன் வாங்குகிற இடத்துக்கு போக முடியும். இது வந்து ஆஃபீஸு, அலுவலகம். இதை தாண்டி மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்கே ஐம்பது ரூபா டோக்கன் கொடுக்குற ஆஃபீஸ் இருக்குது. பாருங்கள், இது ஐம்பது ரூபா டோக்கன் கொடுக்குற ஆஃபீஸு வந்துருச்சு.
இதான் இதுதான் டோக்கன் கொடுக்குறது. ஐம்பது ரூபா டோக்கனுக்கு. இதுக்கு லைனில் போய் இங்கே போ அங்கே போய் சுற்றி திரும்ப இங்கே வந்து பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்து இங்கே வரணும் டோக்கன் வாங்குறதுக்கு. அங்கே போய் சுற்றி வந்துட்டு மறுபடியும் ஆப்போசிட்டில் கம்பி வழியில் போய் கொஞ்சம் தூரம் வந்து மறுபடியும் ஒரு you turn போட்டு மறுபடியும் அந்த டோக்கன் கொடுக்குற இடத்த தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் தான் கோயிலுக்குள்ளே போக முடியும். இங்கே வந்துட்டு இந்த விலைப்பட்டியல்களெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது இந்த போர்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு அன்னதானம் வழங்குறதுக்கு நீங்கள் நன்கொடை வழங்குறதுனா வழங்கலாம். என்னென்ன அன்னதானம் பண்ணுறாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்காம போட்டே இருக்கிறாங்க. அதை நானும் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போர்டில் வந்து என்னென்ன இலவசமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றின இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தால் இந்த இடத்துல இந்த லட்டு, அதிரசம், முறுக்கு, அப்புறம் அந்த புளி சாப்பாடு விற்கிற இடம் இங்கே பக்கத்தில் இருக்குது. இப்போ நாம் அதுக்கிட்ட வந்துட்டோம். என்னென்னா இந்த டோக்கன் வாங்குகிற இடத்துக்கு லைனில் நிற்கிறது ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு இந்த கயிறு வந்து கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள், இவங்க யாராவது கயிறு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களா இருக்குது, இனி எப்படிங்கிறது எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா எல்லோரும் முண்டி அடிச்சுட்டு இந்த கயிறு வாங்குறதுக்கு போகிறாங்க. எந்த கயிறுனா பாருங்கன்னா தெரியும், மஞ்சள் கலர் கயிறு வாங்குறாங்க பாருங்கள். இதுதான் இவங்க எல்லாம் இது கொடுக்குறாங்கன்ட்டு வாங்குறாங்க எல்லாம் லைனாக பூரா. இந்த கோயிலுக்கே முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா லேடிஸ் தான் நிறைய இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அதை முடிச்சுட்டு இந்தில் வந்தால் இங்கே வந்துட்டு இந்த திண்ணீர் பாக்கெட்டு, குங்கும பாக்கெட்டு மாதிரி என்னன்னு தெரியல அது எக்ஸாக்டாக பாக்கெட்டில் வச்சு அதுகளெல்லாம் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதையும் வாங்குறதுக்கு கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்க பாருங்கள். இவங்க இதை வந்து எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா தான் நம்ம அந்த பிரசாத ஸ்டால் அது வந்துட்டு விலைக்கு விற்கிறாங்க. நான் வந்துட்டு இந்த லட்டு இதெல்லாம் எத்தனை ரூபாயின்னு நான் கேட்கவே இல்லை. நான் அந்த புளி சாத பாக்கெட் வந்துட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கினேன். ஒரு பாக்கெட் பதினஞ்சு ரூபா. நல்லா இருந்தது உண்மையிலுமே, சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்தது சுவை. பாருங்கள், இந்த இடம்தான் இந்த பிரசாத ஸ்டால்.
இது அடுத்தது அப்படியே போனோம்னா முன்னாடி இந்த அதாவது இங்கே நின்று பார்த்தோம்னா மூலக்கடவுளான பண்ணாரி மாரியம்மன் நல்லா தெரிவாங்க. ஆனால் இங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கம்பிக்குள்ளேயுமே ஆளுகள்லாம் நிறைய பேர் இருக்கிறதுனால எக்ஸாக்டாக பார்க்க முடியல. பாருங்கள், இதுதான் நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோவிலோட முன் வாசல். இங்கேருந்து பார்த்தாலே சாமி தெரியும். பட் இன்னைக்கு கூட்டம் அதிகமாகிறதுனால எக்ஸாக்டாக பார்க்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் உங்களுக்கு இந்த பண்ணாரி மாரியம்மன் குண்டம் அங்கே இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் அந்த குண்டம் இருக்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். இது வந்து இலவச தரிசனத்துக்காக நிற்கிற லைனு. பாருங்கள், இலவச தரிசனத்துக்கு எவ்வளோ தூரம் சுற்றி போகணும். நாமும் நீ அந்த குண்டம் இருக்கிற இடத்துக்கு வரக்கு முன்னாடி வர்றோம். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த நேரம் வந்துட்டு இலவசமாக அந்த பிரசாதம் கொடுக்குறாங்க. அதுக்கு லைனு. இந்த இடம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த தட்டத்தில் வந்துட்டு நெய் விளக்குகளெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க, கார்த்திகை விளக்கில். இது வந்து தட்டத்தில் ஒரு பத்து விளக்கோ பன்னெண்டு விளக்கோ எவ்வளோ எக்ஸாக்டாக இருக்குதுன்னு தெரியல. அதை வாங்கிட்டு போய் இங்கே இங்கே இது அது வந்து விலைக்கு விற்கிறாங்க. வாங்கிட்டு போய் நம்ம அங்கே இந்த குண்டம் வைக்கிற இடத்துல அங்கே விளக்கு பற்ற வச்சுட்டு வர்றாங்க. இங்கே தான் குண்டம் இறங்குற இடம். இந்த நோம்பு அன்னைக்கு மட்டும்தான் இந்த இடத்துல வருஷம் வருஷம் குண்டம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் தான் அந்த பிரசாதம் கொடுக்குறாங்க. இப்போ நாம் அந்த குண்டம் இருக்கிற இடத்துக்கு வர்றோம். பாருங்கள், நல்லா தெரியும் எங்களுக்கு. உப்பெல்லாம் கொண்டு வந்து நிறைய கொட்டி வைக்கிறாங்க. உப்பு வேப்பந்தழையெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. உப்பு இதெல்லாம் பார்த்தேன். பாருங்கள், இந்த இடம் வந்துட்டு பார்த்தா இங்கே வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. இது இலவச பிரசாதம். இங்கே வந்துட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓய்வு இல்லாமல் கொடுத்துட்டே இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணையில் பொங்கல் கொடுக்குறாங்க.
இங்கே தான் வந்தால் பிரசாதம் வாங்கிக்கலாம். இது முற்றிலும் இலவசம். இதுக்கு காசெல்லாம் எதுவும் தர வேண்டியதில்லை. நாம் இங்கே வந்து கேட்குற எத்தனை நேரத்துக்கு கொடுப்பீங்க என்ன ஏதுன்னெல்லாம் கேட்டு விசாரணை பண்ணோம். தெரிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு சொல்லலாங்கிறதுக்காக கேட்டதில் இப்போது இவங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பிரசாதம் வாங்குறதுக்கு உண்டான லைன். இது இங்கே வந்துட்டு இலவசமாக கொண்டு போய் ட்ராப் பண்ணி விட்றதுக்கு ஒரு இந்த கரண்ட் வாகனம் ஒன்று இருக்குது, எலக்ட்ரிக்கல் வாகனம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் கோயிலுக்கு முன்னாடி செல்கிறோம். உண்மையிலுமே கோயில் வந்து அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. சுற்றியுமே அங்கங்கே வந்து குடிநீருக்கு வந்து ஆர்ஓ வாட்டருக்கு தனியாக வச்சுருக்கிறாங்க. உண்மையிலுமே கோயிலை வந்து அவ்வளோ நீட்டாக பராமரித்து வர்றாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ சுத்தமாக கோயில் வச்சுக்கிறாங்களான்னு நீங்களே பார்த்து அற்புதம் அடைகிற அளவுக்கு அவ்வளவு நீட்டாக வச்சுருக்குறாங்க கோயிலை. உண்மையிலுமே பரவாயில்ல. பிரசாதமெல்லாம் உண்மையிலுமே நான் வாங்கி சாப்பிட்டேன். உண்மையிலுமே டேஸ்ட்டாக தான் இருந்தது. இங்கே வந்தோம்னா பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு அவங்க அவங்கவுங்க பக்தர்கள் வர்றவங்க அவங்க வீட்டிலேருந்தே செஞ்சு கொண்டு வரவங்களும் இருக்கிறாங்க. அவங்க கொண்டு வரவங்க அவங்க அவங்களும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இலவசமாக தன்னை வச்சு அவங்க பொங்கல் கொடுக்குறாங்க. அது போக சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு வர்றாங்க. அதெல்லாம் போட்டு கொடுக்கலாம். இவர் வந்து என்னோடய பள்ளியில் வந்து ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் என் கூட படித்தார். அவர் இன்னும் கோயில் பாளையத்தில் தான் இருக்கிறாங்க, சர்க்கார் சாமிக்குளம் கோயில் பாளையத்தில். நான் வந்துட்டு இப்போ நீலம்பூரில் இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அவர் கூட பேசி முடிச்சுட்டு நாம் அப்படியே நகர்ந்து வர்றோம். வந்தால் இங்கே வந்து பார்த்தா லைன் பாருங்கள். அந்தல நிற்கிறது பிரசாதத்துக்கு உண்டான லைனு, இந்தல டிக்கெட் வாங்குற லைன்னு லைனாக நிற்கிறாங்க. வந்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கட்டாயி உள்ளே போகணும். இன்னும் என் லைனில் நின்னவங்க வரல. என் பொண்ணு இங்கே உட்காந்துருக்குறா ஒன்றா குழந்தைய வச்சுட்டு பாருங்கள். இது முடிச்சுட்டு நாம் அடுத்தது அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க, பொண்ணும் பேத்தியுமே. லைன் வந்தோன்னே தான் நம்ம இவங்க அப்படியே கூட ஜாயின் பண்ணி உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா குழந்தைய வச்சுட்டு நிற்க முடியாதுன்ட்டு வந்து உட்காந்துட்டாங்க. பாருங்கள், பிரசாதத்துக்கே எவ்வளோ தூரம் லைன் நிற்கிறாங்கன்னு. இது இந்த ஐம்பது ரூபா டோக்கன் லைனு. பாருங்கள் எவ்வளோ தூரம் இன்னும் போயிட்டே இருக்க வேண்டியதான். முதல்ல எந்த இடத்துக்கு வந்துக்கிறாங்க, அப்படியே நின்னது அப்படின்னு சொல்லி பார்க்குறக்கு போகலான்ட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்னுமே பக்கம் கூட வரல. பாருங்கள், போயிட்டே இருக்கிறோம். இன்னுமே அவங்க லைனுக்கு வரவே இல்லை. போயிட்டே இருக்கிறேன். கோவிலெல்லாம் உண்மையிலுமே அற்புதமாக முன் மண்டபமே அந்தளவுக்கு அற்புதமாக கட்டிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது உண்மையிலுமே. எப்படியோ ஒரு வழியாக அந்த முக்கை திரும்பிக்கிறாங்க, ஃபஸ்ட்டு முக்கு. இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ தூரம் வரணுங்க. எப்படி ஒரு மணி நேரத்துக்கு மேலே லைன்லேயே நின்னாங்க. டோக்கன் ஐம்பது ரூபா டோக்கனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே லைன் நின்னாங்க. பாருங்கள், இப்போ தான் இந்த ஃபஸ்ட்டு முக்கு திரும்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் மறுபடியும் ஒரு யூடர்ன் போட்டு வந்து அங்கே டோக்கன் வாங்கிட்டு மறுபடியும் திரும்பி ஆப்போசிட்டில் போய் மறுபடியும் அங்கேருந்து ஒரு யூடர்ன் போடணும். என் சித்தி பையன் தமிழ் செல்வன். பாருங்கள், இதுதான் நம்ம பண்ணாரி மாரியம்மன் கோயிலும். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்து போட்டு எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.